இந்த ஃபேக் லோன் அப்ளிகேஷன்லேருந்து எப்படி அவங்க மிரட்டல்லேருந்து தப்பிக்கிறது, எப்படி அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வர்றது அப்படின்ற சொல்யூஷன் வந்து நம்ம கிளியர் கட்டாக வந்து சொல்லியாச்சு. எல்லாருக்கும் வந்து அது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதில் யாருக்கும் எந்தவித சந்தேகமும் வந்து இனிமேல் இருக்காது. அப்படி நீங்கள் யாராவது புதுசாக நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா இதுக்கு முந்தைய வீடியோ வந்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதில் அந்த 7 days loan application ஸ்கேம்லேருந்து எப்படி ஈஸியாக நீங்கள் வெளியே வர்றது அப்படின்ற எல்லா டீட்டெயிலும் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மக்கிட்ட இந்த மாதிரி கால் பண்ணி பேசுகிற நிறையா பேர் வந்து என்ன கேட்குறாங்க அப்படின்னா, ப்ரோ இதுக்கு ஒரு முடிவே இல்லையா ப்ரோ, இந்த பிரச்சனையை வந்து பெர்மனெண்ட்டாக வந்து நிப்பாட்டவே முடியாதா, இந்த மாதிரி இன்னும் எத்தனை பேருக்கு நடக்கும், எவ்வளோ பேர் வந்து இது மூலமாக அஃபெக்ட் ஆகுறாங்க, எவ்வளோ பேர் பணத்தை வந்து இழந்துட்டு இருக்காங்க, இதுக்கு ஒரு முடிவே இல்லையா அப்படின்ற மாதிரி நிறையா பேர் வந்து சோஷியல் அவேர்னஸோடு கேட்குறாங்க. கம்ப்ளீட்டாக வந்து ஸ்டாப் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து பண்ணலாம். நம்ம கவர்மெண்ட் நினச்சாங்க அப்படின்னா பண்ணலாம். அதுக்கு வந்து இந்த சினிமா படங்கள்லாம் காட்டுவாங்கல்ல, ஒரு பெரிய விஷயம் நடக்கும், இமீடியட்டாக ஒரு ஆக்ஷன் எடுத்து மொத்தமாக அந்த தப்பு நடக்கிறதே வந்து வேரோட அழிச்சிருவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தால் மட்டும்தான், ஒரு மேஜிக் ஒன்று நடக்கணும். அது நடந்தால் மட்டும்தான் இதை வந்து கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ண முடியும். ஏன்னா இவங்க எங்கே இருக்காங்க, என்ன பண்ணுறாங்க, எதுவுமே வந்து தெரியாது. நம்ம பக்கத்தில் கூட இருக்கலாம், ஏதோ ஒரு VPN சர்வரை வாங்கி வச்சுக்கிட்டு அங்கே பாகிஸ்தான்லேருந்து மிரட்டுற மாதிரி, ரோமானியாலேருந்து மிரட்டுற மாதிரி, பங்களாதேஷ்லேருந்து மிரட்டுற மாதிரி, இந்த மாதிரி எங்கெங்கெல்லாமோ அவனுக்கு ஏற்ற மாதிரி சர்வரை மாற்றி மாற்றி வச்சுட்டு VPN மூலமாக தான் வந்துட்டு பண்ணிகிட்டு இருக்காங்க. இவங்களை வந்து அரசும் பண்ணியிருக்காங்க. நார்த்தில், நம்ம தமிழ்நாட்டில் நிறையா நிறைய அரெஸ்ட்டு வந்து நடந்திருக்கு இவங்களை. அப்படி அவங்க சொன்ன விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்த் இந்தியாவில் ஏதோ ஒரு இடத்துல ஒரு பாலத்துக்கு கீழே, ஒரு பிரிட்ஜுக்கு கீழே வந்து டென்ட் போட்டு தான் உட்காந்துட்டு இருக்கானுங்க. அவனுங்கிட்ட ப்ராப்பரான ஒரு கம்ப்யூட்டர் சிஸ்டம் கூட கிடையாது. ரொம்பவே வந்து லோ குவாலிட்டி ஒரு சிஸ்டம் வச்சுட்டு இவ்வளோ வேலையை பார்க்குறாங்க. இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இப்போ நம்ம லோன் எடுக்கிறோம் அப்படின்னா பேங்க்குன்னு இருக்குது, NBFCன்னு இருக்குது, நான் பேங்கிங் ஃபினான்ஷியல் கம்பெனி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பேங்க்னா எல்லாருக்குமே தெரியும். NBFCயில் வந்து என்னெல்லாம் வரும் அப்படின்னா, இந்த Manappuram finance, Muthoot finance, Tata capital, so இந்த மாதிரி ஃபினான்ஸ் கம்பெனிலாம் இருக்காங்களா, பேங்கிங்கை ரிஜிஸ்டர் பண்ணாமல் இருக்கக்கூடிய ஃபினான்ஸ் கம்பெனி எல்லாமே வந்து நான் பேங்கிங் ஃபினான்ஷியல் கம்பெனிஸில் வந்து வரும். ஸோ இந்த NBFC அப்புறம் வந்து பேங்க்கு, இந்த ரெண்டில் வந்து நீங்கள் லோன் எடுக்கும்போது இது வந்து உங்களுக்கு ஒரு செக்யூரான ஒரு விஷயம். எந்த விதத்தில் செக்யூரான விஷயம்னா, உங்களோட டேட்டாவை வந்து அவங்க மிஸ்யூஸ் பண்ண மாட்டாங்க. நீங்கள் ப்ராப்பராக இஎம்ஐலாம் வந்து பே பண்ணிட்டீங்க அப்படின்னா அவங்க எந்த விதத்துலையும் உங்களை பிளாக்மெயில் பண்ண மாட்டாங்க. அடிஷ்னலாக பே பண்ணுங்க, அவங்க ஃபோட்டோவை மாஃபிங் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிலாம் வந்து எந்த விதத்துலையுமே மிரட்ட மாட்டாங்க. ஏன்னா இவங்க RBIயில் ரெஜிஸ்டர் பண்ணி, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணி RBIயோட கைட்லைன்ஸ் வந்து என்ன சொல்லுதோ அதன்படி ஆப்ரேட் ஆகிறவங்க தான் வந்து இந்த NBFC bank இவங்க எல்லாருமே. இப்போ பிரச்சனை வந்து எங்கே நடக்குது அப்படின்னா, நம்மளுக்கு இருக்கிற பண தேவைக்கு நமக்கு இன்ஸ்டண்ட்டாக வந்து பணம் தேவைப்படும். திடீர்னு எனக்கு இன்றைக்கி நைட் எனக்கு பணம் வேணும் அப்படின்னா நீங்கள் பேங்க்லேயோ இல்லை ஒரு NBFC company, finance கம்பெனிலையோ போயிட்டு நீங்கள் லோன் கேட்டிங்கன்னா அது வந்து சிம்பிள் ப்ராசஸ் கிடையாது, அது வந்து ஒரு பெரிய ப்ராசஸ். ஸோ நம்மளுக்கு வந்து ஈஸியான சொல்யூஷன் தான் நம்ம எப்போவுமே வந்து தேடி போவோம் இல்லையா? அந்த வகையில் நம்மளுக்கு இந்த ஆன்லைன் லோன் அப்ளிகேஷன் தான் வந்து ஈஸியாக இருக்குது. இந்த ஆன்லைன் லோன் அப்ளிகேஷனே வந்து நம்ம ரெண்டு பார்ட்டாக பிரிக்கலாம். இதுலேயுமே வந்து RBI guidelines படி RBIயில் ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டிருக்கிற மொபைல் அப்ளிகேஷன்ஸும் இருக்குது, அதில் ரெஜிஸ்டர் பண்ணாமல் ஸ்கேம் பண்ணக்கூடிய அப்ளிகேஷன்ஸும் வந்து இருக்குது. கிரெடிட் பி, மணி வியூ, கேஷி, நேவி இந்த மாதிரி லோன் அப்ளிகேஷன்லாம் வந்துட்டு RBI guideline படி ஆப்ரேட் ஆவாங்க. இவங்க லோன் எப்படி கொடுப்பாங்கன்னா, நீங்கள் டாக்குமெண்ட்லாம் ஷேர் பண்ணதுக்கப்புறம் அதை அவங்க டீம் வெரிஃபை பண்ணி உங்களுக்கு சிபில் எலிஜிபிள் இருக்கா, இந்த சிபிலுக்கு உங்களுக்கு எவ்வளோ லோன் அமௌண்ட் வந்து கொடுப்போம், அதுக்கப்புறம் நீங்கள் எடுக்கிற லோன் அமௌண்ட்டுக்கு எவ்வளோ EMI நீங்கள் பே பண்ணணும், இந்த EMIயில் எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் போகும், எவ்வளோ டாக்குமெண்டேஷன் சார்ஜஸ் போகும் அப்படின்ற எல்லாமே வந்து வெளிப்படையாக காமிச்சிருவாங்க. உங்களுக்கு எந்த பேமெண்ட்டையுமே வந்துட்டு மறைக்க மாட்டாங்க. இதுதான் RBI guidelines படி செயல்படுற ஃபினான்ஸ் கம்பெனி லோன் அப்ளிகேஷனோட ஒரு அட்வான்டேஜ். என்ன அப்படின்னா, நீங்கள் எவ்வளோ EMI பே பண்ணணும், எதுக்கெல்லாம் நாங்கள் டிடக்ஷன் பண்ணுவோம், அவங்க சைட்லேருந்து பண்ணுவோம் அப்படின்றத உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து சொல்லிடுவாங்க. அதுவே நீங்கள் ஒரு ஃபேக் லோன் அப்ளிகேஷன் எடுத்துக்கிட்டீங்கன்னு வைங்களேன், நீங்கள் ஒன்றுமே பண்ண மாட்டீங்க. பேங்க் அக்கௌண்ட் நம்பர் கொடுப்பீங்க, ஏதோ ஒரு அக்கௌண்ட்லேருந்து உங்களுக்கு ஒரு 2000 ரூபா கிரெடிட் ஆகும், 4000 ரூபா கட்ட சொல்லுவோம். அது எதுக்கு கட்டுறீங்க, எதுக்கு அந்த 4000 ரூபா அப்படின்றது கூட உங்களுக்கு வந்து தெரியாது. இன்ட்ரெஸ்ட் பர்சன்டேஜோ இல்லை எதுவுமே வந்து விசிபிளாகவே இருக்காது. இதுதான் வந்து ஸ்கேம் அப்ளிகேஷனுக்கும் லீகலான அப்ளிகேஷனுக்கும் இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸ். ஸ்கேம் அப்ளிகேஷனில் நான் லோன் எடுத்துட்டேன், நான் வந்து அவங்க மேலே கேஸ் போடணும்னா நான் எப்படி போடலாம்? என்னை வந்து மாஃபிங் பண்ணுறாங்க, என்னோடய பர்சனல் டேட்டாவெல்லாம் எடுத்துட்டாங்க, நான் வந்து ஒரு இடத்துல ஏமாற்றப்பட்டிருக்கேன், அப்போ நான் வந்து எப்படி கேஸ் கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு நிறையா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது. ஸோ இப்போ உங்களோட பர்சனல் டேட்டாவை, உங்களோட ஃபோட்டோவை உங்களோட அனுமதி இல்லாமல் யூஸ் பண்ணுறாங்கன்னா IT act 2000 படி அது வந்து தண்டிக்கப்படக்கூடிய ஒரு குற்றம், அது ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் வந்து IPC section 420 எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு செக்ஷன் தான், ஏமாத்துறது. நீங்கள் ஒருத்தரால் ஏமாற்றப்பட்டுட்டீங்க அப்படின்னா IPC section 420 படி நீங்கள் அவங்க மேலே வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். சரி ப்ரோ, இப்போ நான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன், ஆனால் அவங்க FIR எனக்கு வந்து கம்ப்ளைண்ட் காப்பியும் கொடுத்துட்டாங்க, ஆனால் அதுக்கு ஆக்ஷன் எதுவும் எடுத்த மாதிரி இல்லையே, யாரையுமே வந்து அவங்க அரெஸ்ட் பண்ண மாதிரி எதுவுமே இல்லையே அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டு விஷயம். ஃபஸ்ட்டு, RBIயில் ரெஜிஸ்டர் ஆகாத ஒரு அப்ளிகேஷனில் போயிட்டு லோன் எடுத்தது நம்ம மேலே இருக்கக்கூடிய ஒரு தப்பு. இப்போ சார் நான் வந்து ஒரு 2000 ரூபா லோன் எடுத்தேன், 5000 ரூபா பே பண்ணிட்டேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க, என்னோடய ஃபோட்டோலாம் மாஃபிங் பண்ணுறாங்க சார், எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு எப்படி உங்களை இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே கொண்டு வர்றது, உங்களுக்கு எப்படி மன தைரியத்தை கொடுத்து நீங்கள் வந்து எமோஷ்னலாக பிரேக் ஆகிருப்பீங்க உங்களோட ஃபோட்டோலாம் மாஃபிங் பண்ணுறதை பார்த்து, எப்படி உங்களை இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே கொண்டு வர்றதுன்றதுக்கான சொல்யூஷன் வந்து அவங்க இன்ஸ்டண்ட்டாக கொடுத்துருவாங்க. நீங்கள் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அப்படின்றதையும் வந்து கிளியர் கட்டாக அவங்க உங்களுக்கு வந்து அட்வைஸ் பண்ணிடுவாங்க. எந்த அளவுக்கு இவங்க அடுத்த ஸ்டெப் எப்படி மூவ் பண்ணுவாங்க, நிஜமாவே அதுக்கான தேடுதலில் தேடுவாங்களா அப்படின்றது வந்து தெரியல. ஏன்னா அவங்களால ட்ரேஸ் பண்ணவே முடியாது. இப்போ அவங்க ட்ரேஸ் பண்ணுறாங்கன்னு வைங்களேன், பாகிஸ்தானில் இருக்கிற மாதிரி காட்டும், பங்களாதேஷில் இருக்கிற மாதிரி காட்டும். ஒரு half an hour 1 hour கழிச்சு அந்த நம்பர் வந்து ரீச்சே ஆகாது, எங்கே இருக்குன்னே தெரியாது. ஏன்னா அவங்க வந்து அப்படி தான், நீங்கள் ஒரு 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 மணி நேரத்துக்கு ஒரு தடவை அவங்களோட சர்வரை மாற்றுவாங்க, நம்பர் மாற்றுவாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அவங்க பண்ணிகிட்டே இருக்கிறதுனால அவங்க வந்து ட்ரேஸ் பண்ணுறது கண்டுபிடிக்கிறது வந்து அவ்வளோ ஈஸியான ஒரு விஷயம் கிடையாது. ஆனால் நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், அதுக்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து நம்ம சட்டத்திலே வந்து இருக்குது. தாராளமாக நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். இதை எப்படி நடக்காமல் தடுக்க முடியும் அப்படின்னா அவேர்னஸ், மக்களுக்கு வந்து ஒரு அவேர்னஸ் கொண்டு வரணும். இப்போ நான் வந்து இதை பற்றி பேசுகிறேன் அப்படின்னா, இந்த ஸ்கேம் அப்ளிகேஷன்லேருந்து நீங்கள் எப்படி வெளியே வரணும் அப்படின்னு சொல்லி நான் ஒரு 4-5 வீடியோ போடுறேன் அப்படின்னா அதை பார்த்தாவது மக்களுக்கு வந்து தெரியணும், யாரும் வந்து எதுவும் தப்பான முடிவு எடுத்துடக்கூடாது. இது வந்து அவ்வளோ பெரிய பிரச்சனை கிடையாது, இது உங்களால் வெளியே வர முடியாது, இது உங்களை அப்படியே சாகடிச்சிடும் அந்த அளவுக்கான பிரச்சனையே வந்து கிடையாது. ஏமாத்துறவனே வந்து தைரியமாக இருக்கும்போது தப்பு பண்ணாத நாம ஏன் பயப்படணும்? அந்த சிம்பிள் தான். அந்த ஒரே ஒரு கான்செப்டை மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டா போதும், நம்ம ஈஸியாக அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துடலாம். நேற்று நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன். கோயம்புத்தூரில் ஒருத்தங்க இதே மாதிரி ஒரு ஃபேக் லோன் அப்ளிகேஷனில் வந்து 17 லட்சம் வரைக்கும் ஏமாந்துருக்காங்க அப்படின்னு சொல்லி அஃபீஷியலாக போலீஸ் ஸ்டேஷன்லேயே வந்து ரிஜிஸ்டர் ஆகிருக்கு. இதை வந்து நம்ப முடியுது அவங்களால? 17 லட்சத்தை வந்து ஒருத்தர் மிஸ் பண்ணியிருக்காரு. எப்படின்னா, உங்களோட ஃபோட்டோவை மாஃபிங் பண்ணி உங்கள் ஒய்ஃபுக்கு அனுப்பிடுவோம், உங்கள் ஃபேமிலிக்கு அனுப்பிடுவோம்னு சொன்னதுனால அவர் பயந்து போய் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒய்ஃபோட ஜுவல்லு, வீட்டோட டாக்குமெண்ட்ஸ் இது எல்லாத்தையுமே பேங்க்கில் வச்சுட்டு இதுக்கப்புறம் எனக்கு கெட்டதுக்கு பணமே இல்லை அப்படி ஒரு சூழ்நிலை வந்ததுக்கப்புறமா போலீஸ் ஸ்டேஷன் வந்து போயிருக்காரு. சரி, நீங்கள் பாருங்கள், 17 லட்சம்லாம் வந்து எவ்வளோ பெரிய அமௌண்ட்டு. சரி, ஒரு லட்சம் அனுப்புகிறாங்க, 2 லட்சம் அனுப்புகிறாங்கன்னு வைங்களேன், அப்போயாவது யோசிச்சிருக்கணும். அனுப்ப அனுப்ப அவன் திரும்ப திரும்ப கேட்டுகிட்டே இருக்கானே, நம்மளும் அனுப்பிட்டே இருக்கமேன்னு யோசிச்சிருக்கணும். அந்த டைமில் நம்ம எப்படி ஆக்ட் பண்ணுவோம் அப்படின்றதே வந்துட்டு தெரியாது. இதுக்கு தான் நம்ம என்ன சொல்கிறோம், வாட்ஸ்அப் அன்இன்ஸ்டால் பண்ணிடுங்க, மொபைல்லாம் வந்து ஃப்ளைட் மோடில் போட்டுருங்கன்னு சொல்கிறது இதுக்காக தான். நம்ம சேனலை ரெகுலராக பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக அவேர்னஸ் வந்திருக்கும். இந்த வீடியோ வந்து 100 பேர் பார்க்குறீங்க, இல்லை 150 பேர் பார்க்குறீங்க, எத்தனை பேர் பார்க்குறீங்களோ உங்களோட கான்டாக்ட்ஸில் இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். சரி, நீங்கள் என்னோடய வீடியோ ஷேர் பண்ணலன்னா கூட பரவாயில்ல, நீங்கள் அவங்களுக்கு வந்து சொல்லுங்கள், இந்த மாதிரி அன்ஆத்தரைஸ்ட் ஆர்பிஐயில் ரெஜிஸ்டர் பண்ணாத ஃபேக் லோன் அப்ளிகேஷன்ஸில் வந்து லோன் எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸாக போடுங்க. இந்த மாதிரி ஒரு அவேர்னஸ் உங்களால் முடிஞ்ச ஒரு அவேர்னஸ் வந்து பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் பாதிக்கப்பட்டு இதுலேருந்து ரெக்கவரி ஆகிருக்கீங்க, உங்களுக்கு தான் அதோட வலி என்ன அப்படின்றது வந்து தெரியும்.
உங்களால் முடிஞ்ச ஒரு 2 பேருக்காவது இந்த தகவலை வந்து கொண்டு போய் நீங்கள் சேர்க்கணும். அதுதான் ஒரு நல்ல சிட்டிசனாக இந்த பிரச்சனையை இதுக்கப்புறம் எப்படி ப்ரோ தடுக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது உங்கள் கையில் தான் இருக்குது. உங்களால் தான் இதை வந்து தடுக்க முடியும் அப்படின்றது என்னோட ஒரு ஒப்பீனியன். ஸோ இனிமேல் இதே மாதிரி நிறையா வீடியோஸ் வந்து நான் பண்ணலான்னு இருக்கேன். ஆன்லைனில் நடக்கக்கூடிய ஸ்கேம், ஆஃப்லைனில் நடக்கக்கூடிய ஸ்கேம், இந்த மாதிரி நிறையா விஷயத்தை பற்றி டெய்லி நம்ம ஒவ்வொரு டாப்பிக்காக பற்றி பேசுவோம். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது இதே மாதிரி ஸ்கேமில் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதை பற்றி நான் வந்து மக்கள் எல்லாருக்கும் வந்து நம்ம சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணுவோம். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ மீட் பண்ணுறேன்.